வணக்கம். இந்த தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்ப நம்ம இத பத்தி யோசிக்க ஆரம்பிப்போம்னா, லைஃப் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும்போது நம்ம அத பத்தி யோசிக்கவே மாட்டோம். என்னைக்கு நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த விஷயத்த பத்தி யோசிக்க ஆரம்பிப்போம். சரி, தியானம் பண்ணுனா மனசுல ஏதாச்சும் ஒரு நிம்மதி கிடைக்குமே, கொஞ்சம் அமைதியா இருக்கலாமேன்னு சொல்லிட்டு இத பத்தி நம்ம வந்து நெட்ல போய் பார்ப்போம். நெட்ல போய் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா கலர் கலரா ரீல் விட்டு வச்சிருப்பானுங்க. அதாவது வாசி யோகம், குண்டலினி யோகம், சக்கரா மெடிடேஷன், அதுக்கப்புறம் உலுஜி தியானம், விபாசனா, நான் யார், அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இருள் பயிற்சி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா சொல்லி கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சும்மா எதையாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு லெவல் ஒன்னுக்கு இவ்வளோ, லெவல் டூக்கு இவ்வளோ, லெவல் த்ரீக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை கேட்டுக்குள்ளே கொண்டு வந்து கடைசியில் நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது எல்லாத்தையும் உருவியிருப்பாங்க. கடைசியில் நீங்கள் தியானத்தை மட்டும் கற்றுருக்கவே மாட்டீங்க, அதற்கான பயனையும் அடைஞ்சிருக்க மாட்டீங்க. யார்கிட்டையுமே சொல்ல முடியாமல் இதுதான் உண்மை, ஏன்னா நம்ம ஏமாந்துட்டோம்னு வெளியில சொன்னோம்னா அசிங்கமாயிரும் இல்லையா, அதனால இதுதான் உண்மைன்னு நினைச்சிட்டு அந்த வீணா போன ஒரு விஷயத்த பண்ணி வாழ்க்கை ஃபுல்லா உருப்படாம போறது. தியானங்கிறது என்னங்கிறது வந்து, ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை நானும் மாட்டி சிக்கி சீரழிஞ்சிருக்கேன். அதனாலதான் உங்ககிட்ட நான் தெளிவா இந்த விஷயத்த சொல்ல முடியுது. தியானங்கிறது வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிம்பிளான ஒரு விஷயங்க. தினமும் காலையில ஒரு பத்து நிமிஷம், நைட் ஒரு பத்து நிமிஷம், இல்லை உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, இந்த டைமு இந்த டைரக்ஷன் அதெல்லாம் எதுவுமே இல்லை, எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அமைதியாக உட்காருங்க. அமைதியாக உட்கார்ந்து மூச்சை இழுக்கும் போது மூச்சு காத்து மேலே போற மாதிரி கனவு நினைச்சுக்கோங்க. அப்புறம் மூச்சை விடும்போது மூச்சு காத்து கீழே வர மாதிரி பாவனை செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சியை ஒரு பத்து நிமிஷம், ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க. நைட் ஒன்று காலையில் ஒன்றுன்னு செய்யுங்க. இதனால என்ன ஆகும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வெளியில போயிட்டு இருக்கக்கூடிய அந்த மூச்சு காத்தானது உள்ளுக்குள்ள சுழல் ஆரம்பிக்கும். அதாவது உள்ளுக்குள்ள நீங்க வந்து மூச்சு விடுறக்கு கத்துக்க ஆரம்பிப்பீங்க. உள்ளுக்குள்ள நீங்க மூச்சை விடுறக்கு நீங்க வந்து உள்ளுக்குள்ள சுவாசிக்க ஆரம்பிக்கும் போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நரம்பு மண்டல்க மண்டலங்களும் ஒரு எனர்ஜி கிடைக்கும். எனர்ஜி கிடைச்சிட்டு தெளிவான ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். தெளிவான ஆரோக்கியம் கிடைக்கும் பொழுது தெளிவா அறிவு வந்து வேலை செய்யும்.
அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த மூச்சு காத்து உள்ள சுவா உள்ள நீங்க சுவாசிச்சுட்டு எல்லா காரியத்தையும் செய்யறதுக்கு நீங்க பழகுவீங்க. அப்படி எல்லா காரியங்களையும் மூச்சு காத்தை கவனித்து கொண்டே நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த நெற்றி கண்ணானது விழிப்படைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், அந்த நெற்றிக்கண்ணுல வந்துட்டு கவனத்தை வச்சுட்டு எல்லா காரியங்களையும் நீங்க செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது எல்லா காரியங்களும் உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக முடியும். என்ன வாழ்க்கையில பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது உங்களுக்கே புரியும். உங்களுக்கே வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமை வெளியில வர ஆரம்பிக்கும். அப்புறம் நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள், அந்த நினைக்கக்கூடிய காரியங்களை நீங்க முயற்சி செய்யும் பொழுது மட்டும் அதற்கான சூழ்நிலை அமையும். அந்த சூழ்நிலை அமையும் பொழுது உங்களுக்கு அந்த சூழ்நிலையில ஒரு சக்தி கிடைக்கும். அந்த சக்தியை வந்து பயன்படுத்தி நீங்க நினைக்கணும், நினைச்சு அது நடக்கணுங்கிற காரியத்தை செயல்படுத்தும் பொழுது அது அந்த காரியம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும். நினைச்சிட்டு மட்டும் இருந்தா நடக்காது. நினைச்சிட்டு அதை செயல்படுத்தும் பொழுது அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைத்து கொடுக்கப்படும். அந்த சூழ்நிலைகள் அமைத்து கொடுக்கும் பொழுது உங்களோட சக்தியை பயன்படுத்தி அந்த காரியங்களை செய்யும் பொழுது நீங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், இப்ப இந்த தியானம் பண்ணிட்டு இருக்கோம், எனக்கு என் மனசும் உடம்பும் வந்து என்னைக்குமே சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறது மூட நம்பிக்கை. பல வருஷங்களா தியானம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஞானிகளும் சித்தர்களுக்கும் அந்த கெட்ட எண்ணம், இச்சை எண்ணங்கள் வரும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை கடந்து செல்வாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அதை அடக்கி இது வரக்கூடாது, ஐயோ நம்ம தப்பானவனா மாறிடுவோம்னு சொல்லிட்டு அதை அடக்க முயற்சி பண்ணும்போது அது பூதாகாரமாக வெடிக்கும். இந்த பயிற்சியை செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா, கெட்ட எண்ணம் வரும், கெட்ட உணர்வுகள் உடம்புல இருந்து வெளிப்படும். ஆனா அதை வந்து நீங்க கடந்து சென்றுவீங்க. அதை வந்து கடந்து செல்ல கத்துக்கும் பொழுது உங்க மனசையும் உடம்பையும் நீங்க ஜெயிப்பீங்க. இப்படிதான் தியானம் செய்யணும். இதை தவிர நான் எழுதி வேணாலும் கொடுக்குறேன், இதை தவிர யார்கிட்ட வேணாலும் எதை வேணாலும் போய் கத்துக்கோங்க. கடைசி மட்டும் ஒண்ணுமே நடக்காது. உங்க உங்ககிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் பிடுங்கிடுவாங்க. சில பல பல கோடீஸ்வரங்கள் எல்லாருமே அவங்க சொத்தை எல்லாத்தையுமே இந்த கார்பரேட் சாமியார்களுக்கு எழுதி கொடுத்துட்டு அவங்க ஆசிரமத்துல வந்துட்டு சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்க. அத அது அல்ல வாழ்க்கை.
இந்த சக்தியை பயன்படுத்தி உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை கொண்டு வந்து இந்த வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதுதான் அர்த்தமற்ற அர்த்தமுள்ள வாழ்க்கை. அதை விட்டு போட்டு எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் அமைதியா போய் உட்கார்ந்துடுறேன்னு சொல்லி போய் உட்கார்றது எல்லாம் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறது. இதுக்கு நீங்க வந்து பிறந்து தொலைக்காமையே இருக்கலாம். இந்த உலகில பிறந்து இந்த இந்த விஷயங்களை அறிந்து உங்களுக்கு தேவையானத வாங்கி அதுக்கப்புறம் நிம்மதியா சந்தோஷமாக வாழ்வதுதான் இந்த வாழ்க்கை. ஒன்றும் இல்லை, காலையிலையும் சா நைட்டு தூங்கும் போதும் அமைதியா உட்காந்து மூச்சு மேலே போறதையும் கீழே வர்றதையும் கவனிங்க. மூச்சு இழுக்கும் போது மேலே போகுது, மூச்சு இழுக்கும் போது கீழே வருது. இதை நீங்க பழக பழக மூ இதை இதை பண்ணிட்டே உங்களால எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிக்க முடியும். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நெற்றிக்கண் விழிப்படையும், நெற்றிக்கண் விழிப்படையும். இங்க இங்க ஒரு உணர்வு உங்களுக்கு தோணும், கீழே இருந்தெல்லாம் என்னமோ மேலே ஏறி இங்க வர மாதிரி எல்லாம் தோணும். அதுதான் அதற்கான அறிகுறி. இங்க வந்த உடனே என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல கவனம் வைத்து எல்லா காரியத்தையும் செய்ய தொடங்குங்க. எல்லா ரகசியங்களும் உங்களுக்கே உணர்த்தப்படும், உங்களுக்கே எல்லா விஷயமும் புரிய ஆரம்பிக்கும். யாருக்கிட்டுமே போய் நிக்க வேண்டாம். அவ்வளோதான் இந்த விஷயம். இதை தவிர வேற எதுவுமே கிடையாதுங்க. இதுதாங்க உண்மை. இதை தவிர நீங்க வந்து கோவில்ல போய் பூஜை பண்ணி இல்லை ஜோசியம் போயிட்டு பரிகாரம் பண்ணி நடத்த முடியாத காரியங்கள்ல இந்த பயிற்சியின் மூலியமா நீங்க பண்ணலாம். வெளிப்படையா நான் சொல்லிட்டேன், இதுதான் உண்மை. இந்த பதிவை லைக்கோ இல்லை இல்லை இந்த சேனலை சப்ஸ்கிரைபோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கருத்து யாருக்காச்சும் போய் சேர்ந்தா அவங்களுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இந்த பதிவை வந்து கொண்டு போய் சேர்த்துங்க. ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கும். யூடியூப்ல படம் பார்க்கணும், பிரைம் வீடியோல இது பார்க்கணும், நெட்ஃப்ளிக்ஸ்ல படம் பார்க்கணும், நிறைய வேலை இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் அனுப்பாதீங்க. யாருக்கு அமைச்சா அவங்களுக்கு வந்து பிரயோஜனப்படுமோ அவங்களுக்கு மட்டும் இதை ஷேர் பண்ணுங்க. மற்றபடி லைக்கோ சப்ஸ்கிரைபோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நன்றி.